வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் இப்போ 90 பாயிண்ட் அப்பில் இருக்குது. கடைசி 10 நிமிஷத்தில் பயங்கரமாக ஏறி இருக்குது. கார்த்தால ஓப்பன் ஆச்சா 90 பாயிண்ட் கீழே ஓப்பன் ஆச்சு. அதானி சமூகம் வந்து பயங்கரமாக விழுந்திருந்தது. இப்போ மார்க்கெட்டை ஆப்ரேட் பண்ணி மேலே தள்ளியிருக்காங்க. 90 பாயிண்ட் அப்பு. அதானி ஸ்டாக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக இறங்கி இருக்குது. இது வந்து எக்ஸ்பெக்டட் லைன்ஸில் இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டு வந்து association of mutual fund industries வந்து நாங்கள் வந்து செபி சீஃபை கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. ஸோ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் டெஃபினட்டாக வாங்குறாங்க. இந்த ப்ராப்ளம் இதோட சால்வ் ஆகாது. இந்த ப்ராப்ளம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். இதோட இம்பேக்ட் பின்னாடி தான் தெரியும். அதனால இந்த ப்ராப்ளமோட இம்பேக்ட் இயர்ஸ் ஆன் போகும். ஏன்னா எதிர்கட்சிகள் இதை விடமாட்டாங்க, இதை துரத்திக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் ஹைண்டன்பர்க் வந்து மேடமோட கிளாரிஃபிகேஷன்ஸுக்கு திரும்பி பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட இன்னும் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மேடம் நேற்று கொடுத்த பெரிய கிளாரிஃபிகேஷன் என்னென்னா, ஆமாம் நான் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணேன். ரெண்டாவது கிளாரிஃபிகேஷன், ஆமாம் 2 கம்பெனியில் நான் டைரக்டர், இந்த கம்பெனி நான் ஓனர். ஆனால் மேடம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த கம்பெனி டார்மெண்ட்டாக இருந்ததுன்னு. ஆனால் டார்மெண்ட்டான கம்பெனியில் மினிஸ்ட்ரி ஆஃப் கம்பெனி அஃபேர்ஸோட வெப்சைட்லேருந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு எடுத்து காமிச்சிருக்காங்க. அதில் பல கோடி ரூபா பணம் உள்ளே வந்திருக்கு. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, நீங்கள் டார்மெண்ட்டுன்னு சொன்ன அக்கௌண்ட்டில் எப்படி இவ்வளோ பணம் வரும் அப்படிங்கிற கேள்வி. ஒரு கம்பெனி டார்மெண்ட்னா ஆப்ரேஷன்ஸே இருக்கக்கூடாது. நம்ம கவர்மெண்ட் சொன்ன மாதிரி ரூல்ஸு படி ரூல்ஸ்லேருந்து ஸ்ட்ரைக் ஆஃப் ஆகிருக்கணும். ஸோ நீங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணியிருக்கீங்க, அதில் பணம் வந்திருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது, உங்கள் ஹஸ்பண்ட் கன்சல்டிங் இன்கம்னா எந்த கம்பெனியெல்லாம் கன்சல்ட் பண்ணாருங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து இன்னும் ரெண்டு சைடும் உள்ளே பூந்துக்கிட்டாங்க, ரெண்டு சைடும் பொசிஷனை டஃபன் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப நாளைக்கு போகும். மேடம் என்ன பண்ணாங்கன்னா, நான் என் ஃப்ரெண்டு சொன்னாருன்னு இன்வெஸ்ட் பண்ணேன், நான் வெளில வந்துட்டேன், அவர் பேர் அனில் அஹூஜா அப்படிங்கிறாரு. இப்போ என்னென்னா, இந்த ஆப்போசிட் சைடு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அனில் அஹூஜா யாருங்கிறத எடுத்து போட்டு அதானி குரூப் கம்பெனிலெல்லாம் அவர் டைரக்டராக இருந்திருக்காரு, அவங்களுக்கும் அதானிக்கும் லிங்க் இருந்தது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது இப்போதைக்கு போகாது. இது கடைசியாக அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகும். சுப்ரீம் கோர்ட் என்ன டிசிஷன் சொல்லுவாங்கன்னு தெரியாது. அண்ட் இது வரைக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோ ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியோ வாயே திறக்காமல் இருக்காங்க. இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னா, தவல்ங்கிறவர் இப்போ சிங்கப்பூர் சிட்டிசன் ஆகிட்டார். ஸோ இப்போ அதுவும் ஒரு கான்ட்ரவர்சி ஆக போகிறது. ஏன்னா ஒரு வாட்டி வந்து ஹிந்துவோட எடிட்டர் வந்து ஃபாரின் சிட்டிசன் சித்தார்த் வரதராஜன் ஆரம்பித்தாங்க அன்றைக்கி ஆப்போசிஷன் பார்ட்டி. இப்போ இவர் வந்து சிங்கப்பூர் சிட்டிசன்னு ஆரம்பித்தாங்கன்னா இது ஒரு ப்ராப்ளமில் போய் முடியும். அதனால இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக மாறக்கூடும். அதனால இது இப்போதைக்கு முடியாது. இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கெல்லாம் மேடமை சப்போர்ட் பண்ணுறாங்க. பல இம்பார்ட்டண்ட் வாய்ஸஸ் இன்னும் இன்டர்வியூ வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் ட்ரஸ்ட்டை பற்றி பல விஷயங்கள் வெளில வரும் இன்னும். அதனால் இது வந்து இப்போதைக்கு முடியாது. US dollar $850 million வந்து எம்பசி ரீட்டில் பிளாக் ஸ்டோன் விற்று ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ இன்வெஸ்டிகேஷனில் டெஃபினட்டாக வரும். அண்ட் இது என்னென்னா, மேடம் வந்து ரீட்டை ப்ரமோட் பண்ணி பல இடத்துல பேசியிருக்காங்க. இப்போ இதையும் அதையும் முடிச்சு போட்டு டெஃபினட்டாக பேசுவாங்க. இது டெஃபினட்டாக ப்ரெஷரில் வரும். இன்றைக்கி அதானி ஸ்டாக்கை ஏற்றிருக்காங்க. இது எக்ஸ்பெக்டட் லைன்ஸ். இது வந்து ஹிண்டன்பர்கோட இன்னைக்கு இது வரைக்கும் வந்த ரிப்போர்ட்டு. நம்ம அதானி ஸ்டாக்ஸை என்றைக்குமே கன்சிடர் பண்ணலை. நம்மளுக்கு அதனால் இந்த ரிசல்ட்டில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது சைடில் ஒரு ஸ்டோரி ஓடிட்டுருக்கு. மார்க்கெட் விழுந்தால் நம்மளுக்கு வாங்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம ஸ்டாக்கெல்லாம் இன்றைக்கி சூப்பராக பண்ணிகிட்ருக்குது. அண்ட் ஒரு எக்ஸிட் ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸ்டவ் கிராஃப்டோட ரிசல்ட்ஸு மோசமாக தான் இருந்தது. குவார்டர் ஆன் குவார்டர் 8% கீழே இறங்கியிருக்கு. கடனும் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் மார்க்கெட்டு உற்சாகத்தில் 690 கிட்ட போயிருந்தது கார்த்தால. டெஃபினட்டாக எக்ஸிட் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு. அண்ட் ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு எக்ஸிட் பண்ணுறது பெட்டர் என்னோடய ஒப்பீனியன். ஏன்னா நிறைய பேர் குத்துறது குடையிறதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. இது one of not so successful stocks நம்ம பேசினதில். அதனால் இதை வேணுன்னா எக்ஸிட் பண்ணிவிடுங்க. அடுத்தது அமர் ராஜா வந்து ஒரு பேட்ரி பேக் பிளான்ட்டு ஒன்று இனாக்ரேட் பண்ணிட்டாங்க. கிகா காரிடார் கஸ்டமர் குவாலிஃபிகேஷன் பிளான்ட்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து அவங்க இப்போ வந்து ஃபேஸ் 1ல் பேட்ரி பேக் பிளான்ட்டை இனாக்ரேட் பண்ணிட்டாங்க. 1.5 கிகாவாட் கெப்பாசிட்டியோட எல்லா மேஜர் OEMஸுக்கு இவங்க சப்ளை பண்ணுவாங்க. இந்த செல் குவாலிஃபிகேஷன் பிளான்ட்டு ஒரு வருஷத்தில் இது வந்து ரெடி ஆகிடும். நிறைய செல் டைப்பு ரெடி பண்ணுவாங்க. இப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இது 260 ஏக்கர்ஸில் இந்த ஃபுல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணுறாங்க. பர் 260 ஏக்கர்ஸ் 9,500 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் டோட்டலாக. இவங்க பியாகியோடையும் ஏத்தருங்கிறது வந்து ஹீரோ 45% ஓன் பண்ணுற கம்பெனி, இதோடைய டைஅப் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு பியாகியோட 3 வீலர் ஆட்டோக்கும் வெஹிக்கிள் லோடு தூக்குற வண்டிக்கும் இவங்க பேட்ரி பேக் சப்ளை பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு பேட்ரி பேக் எப்படி ஆரம்பித்தாலும் பின்னாடி வந்து கஸ்டமர்ஸ் இண்டிபெண்ட்டாக பேட்ரி வாங்குவாங்க.
ஃபைனலி இப்போ அது வந்து இது ஒரு பெரிய டெவலப்மெண்ட். அதனால தான் 7% ஏறி இருக்குது. 52 வீக் ஹை கிட்ட போயிருக்கும். நம்ம இதை ரொம்ப லோவர் லெவலில் கன்சிடர் பண்ணோம். ப்ராஃபிட்ஸை நல்லா இருக்குது, நீங்கள் வச்சுக்கோங்க. என்னை கேட்டபோது சாட்டர்டே அன்றைக்கி இதை கன்சிடர் பண்ணாதீங்கன்னு சொன்னதுக்கு காரணமே இன்றைக்கி அது ஏறும் தெரியும். 7% ஏறி இருக்குது. ஸோ இது வந்து வெரி காஸ்ட்லி. இப்போ அது வைர ஊசி ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இதை டெஃபினட்டாக கை வைக்காதீங்க அட் this cost. HDFC பேங்க்கில் மர்ஜருக்கு அப்புறம் அவங்க போட்ட பிளான் படி போல விஷயங்கள், அதனால தான் எங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு எம்டி சசிதர் ஜெகதீசன் சொல்லியிருக்கிறார். என்ன ப்ராப்ளம்னா, அவங்க டெபாசிட்ஸ் கண்டினியூஸாக க்ரோ ஆகிடும். டெபாசிட் க்ரோத்தை வச்சு இந்த பில்டர் லோன் ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணிடலான்னு நினச்சாங்க. ஆனால் என்னென்னா, ஒரு பெனைன் லிக்விடிட்டி கண்டிஷன், அதாவது லிக்விடிட்டி கண்டிஷன் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் மெர்ஜருக்கு அப்புறம் ரிப்போ ரேட்ஸு ஏறிட்டே போயிருக்கு, ஹையாக இருக்குது. அதனால டெபாசிட்டோட ரேட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நிறைய டெபாசிட் உள்ளே வர மாட்டேங்குது. ஏன்னா நிறைய ப்ரைவேட் பேங்க்ஸோட இவங்க காம்படிஷன் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால் இவங்க ரேட்டை ஏற்ற விரும்பலை. அதனால் டெபாசிட் க்ரோத்து ப்ரெஷரில் இருக்குது. அதே சமயத்தில் பில்டர் லோன் இருக்கிறதுனால கிரெடிட்டும் ஹையாக இருக்குது. ஸோ கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால இவங்களால அக்ரெசிவாக லெண்ட் பண்ண முடியல. இப்போ அவங்க அதை பில்டர் போர்ட்ஃபோலியோவை தனியாக விற்க முடியல. பில்டர் போர்ட்ஃபோலியோவை தனியாக விற்க முடியாததுனால இவங்கள்ட்ட இருக்கிற நல்ல ரீட்டைல் போர்ட்ஃபோலியோவையும் பில்டர் போர்ட்ஃபோலியோ பண்டில் பண்ணி தான் விற்கணும். அப்படி விற்றா ப்ராஃபிட் அடிபடும். அதனால இப்போ வந்து அவங்க கொடுக்கறத தவிர வேறு வழி இல்லை. அதே சமயத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டெபாசிட்ஸ் ஃபாஸ்ட்டாக குரோ ஆனால் தான் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஸோ டெபாசிட் குரோ ஆகணும்னா என்ன இனோவேட் பண்ணி என்ன பேங்க் திறந்தாலும் சால்வ் ஆகாது. நீ எவ்வளோ வட்டி கொடுக்குறங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சாப்பாடோட ரேட்ஸு பயங்கர ஃபாஸ்ட்டாக இந்தியாவில் ஏறி இருக்குது. நீங்கள் இன்றைக்கி கொடுக்குற ரேட்ஸை வச்சு டெபாசிட்ஸ் ஏறாது. நீங்கள் வந்து காஸ்ட்லி டெபாசிட்ஸ் போட்டால் தான் ஏறும். அடுத்தது ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் வந்து Q1ல சூப்பரான ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ப்ராஃபிட்ஸ் வந்து எஸ்டிமேட்ஸை பீட் பண்ணியிருக்கு. ரெவன்யூஸ் 21% ஏறி இருக்குது. ப்ராஃபிட்ஸ் 1420 கோடி compare to 1087 crores for last year. இதை மட்டும் இல்லாமல் ஒரு புது ட்ரக்குக்கு FDA approval கிடச்சிருக்கு. 463 அப்ளிகேஷன்ஸ் 2003-4லேருந்து அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் 400 ட்ரக்ஸுக்கு பர்மிஷன் கிடச்சிருச்சு. அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கன்சிடர் பண்ண லெவல்லேருந்து அது எக்ஸ்ட்ரீம்லி ஏறி இருக்குது. இந்த லெவலில் உங்கள்கிட்ட ரொம்ப பணம் இருந்தால் மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். இல்லாட்டா இதுக்கு பதிலாக டாக்டர் ரெட்டியோ நாட்கோவோ கன்சிடர் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இது compare to Natco and doctor Reddy இது வைர ஊசி ஆயிடுச்சு. அடுத்தது யூபி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஹைப்ரிட்ஸுக்கு கொடுத்த ரெஜிஸ்ட்ரேஷன் பெனிஃபிட் இருக்க தான் செய்யும். டோட்டலாக எங்கள்கிட்ட விற்கிற காரில் 1.5% தான் இந்த ஹைப்ரிட் கார்ஸ், அதனால் ஹைப்ரிட் காருக்கு நாங்கள் என்கரேஜ்மெண்ட் கொடுப்போம்னு ஹூண்டாய், கியா, டாடா மோட்டார்ஸ், M&M எழுதியிருந்தாங்க இந்த அட்வான்டேஜ் கொடுக்கக்கூடாதுன்னு. இந்த அட்வான்டேஜ் கொடுத்ததுனால எங்களுக்கு பெரிய லாஸ் இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம இதுக்காக டொயோட்டா மோட்டார்ஸை கன்சிடர் பண்ணியிருக்கோம் ஜப்பானில். அதனால் நம்மளுக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா மாருதி விற்கிற ஹைப்ரிட் கார்ஸும் டொயோட்டாவோட டெக்னாலஜி. இதுதான் இன்றைக்கி டெவலப்மெண்ட்டு. மார்க்கெட்டில் வந்து நம்ம ரூபா ப்ரெஷரில் இருக்குது. 83.75லேருந்து 84க்குள்ளே போயிட்டுருக்கு. டெஃபினட்டாக லோவர் ஃப்ரம் ப்ரீவியஸ். கோல்டோட விலை இன்றைக்கி திரும்பி 25 ரூபாய் ஏறி இருக்குது. நான் சொன்ன மாதிரி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏறுறதுனால கோல்டோட விலை ஏறும். இந்த வாரத்தில் நிறைய யூஎஸ் டேட்டா வரும். இந்த யூஎஸ் டேட்டா தான் மார்க்கெட் ட்ரெண்டை டாமினேட் ஆகும். இந்த ஹைண்டன்பர்க் இஷ்யூ போகாது. அப்பப்போ நியூஸ் மாதிரி வரும், குண்டு மாதிரி போடுவாங்க. அந்த அன்னைக்கு மார்க்கெட்டில் வொலட்டாலிட்டி வரும். வொலட்டாலிட்டியும் போது நம்மளுக்கு வேணுங்கிற ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.